வணக்கம். நீங்கள் நம்ம பார்க்க போகிற டிஷ் வந்து முட்டை குழிப்பணிகாரம் குழம்பு பார்க்கலாம். இப்போது குழிப்பணியாரம் கடாயில் அதை ஸ்டவ்வில் வச்சு எண்ணெய் ரிஃபைண்ட் ஆயில் எடுத்து எல்லா குழியிலையும் கொஞ்சம் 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 ஊற்றிட்டிங்கன்னா அப்படியே அது சூடு அப்படியே ஆகிட்ருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆக்சுவலாக அந்த முட்டை குழிப்பணிகாரத்துக்கு முட்டை முட்டை வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி, அதுக்கப்புறம் தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி, அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சம் கேரட், அப்புறம் சால்ட், அப்புறம் கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை இலை எல்லாத்தையுமே பொடி பொடியாக நறுக்கிடணும். நறுக்கி இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நீங்கள் இந்த குழியில் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுனீங்கன்னா அப்படியே வந்துடும். இப்போ இது நீங்கள் வைக்கும் போது ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். அப்போ தான் அது நல்லபடியாக கரெக்டாக வேகும். இப்போ அந்த ஸ்டிக்கை வச்சு நீங்கள் கொஞ்சம் வெந்த அப்புறம் அதை அப்படியே செக் பண்ணி பார்க்கலாம், வெந்திருக்கா என்னென்னு செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் அந்த ஸ்டிக்கை வச்சு அப்படியே ரோல் பண்ணி திருப்பி போடணும். அப்போ ஏன்னா குண்டாக வரணும் இல்லையா, அதனால் திருப்பி போடணும். திருப்பி போட்டிங்கன்னா நல்லா குண்டாக அழகாக வந்துடும். பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். அப்புறம் ஒவ்வொன்றா திருப்பி போட்டிங்கன்னா கொஞ்சம் கையில் ஒட்டம் தான் திருப்பி போடுங்க, ஆனால் பரவாயில்ல. இது பாருங்க, இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி நல்லா குண்டு குண்டாக அழகாக வந்துடும். அதுக்கப்புறம் பாருங்கள், எல்லாம் அழகாக இருக்குது பாருங்கள். இதை எடுத்தால் நல்லா பெரிய கோலி குண்டு மாதிரி அழகாக வந்துடும். அது பாருங்கள் இப்படி இருக்கும். இதை பார்த்துட்டு இதே மாதிரி நல்லபடியாக பண்ணுங்கள். இப்போ குழிப்பணியாரம் பண்ண உடனே அடுத்து அந்த பக்கம் வெந்துச்சான்னு பாருங்கள். வெந்தப்புறம் கொஞ்சம் குத்தி பார்த்துட்டு இந்த பாத்திரத்தில் நீங்கள் ஒவ்வொன்றா எடுத்து அந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாம். போட்டு ரெடி பண்ணிவிடுங்க. பாருங்கள், ஒன்று என்ன அழகாக வருது பாருங்கள் ஒவ்வொன்றும். அவ்வளோதான், எல்லாம் எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் அவ்வளோதான், எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் குழிப்பணிகாரம் ரெடி, முட்டை குழிப்பணிகாரம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதுக்கு டிஷ் என்ன பண்ணுறதுன்னு பண்ணுவோம். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வீடியோவில் இதுக்கு அந்த குழம்பு என்ன மாதிரி பண்ணலான்றதை ரெடி பண்ணிப்போம். கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.